அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் ஒரு வார்த்தை சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், அந்த வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே பதிய வையுங்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார். யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும், ஒரு உயிரை நரகத்திலிருந்து நான் பாதுகாத்து விட்டேன் யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், எம்முடைய உயிர்களை நரகத்திலிருந்து பாதுகாத்தவர்கள் யார்? எம்முடைய உயிர்கள் நரகம் தீண்டாமல் இன்ஷா அல்லாஹ் பாதுகாக்கப் போகிறவர்கள் யார்? எம்முடைய உயிர் இந்த உலகத்திலே வாழ்ந்து எம்முடைய தாய் தந்தை லா இலாஹ இல்லல்லாஹ்வில் மொழிந்தோ அல்லது அவர்கள் அதில் பிறக்காமலோ அல்லாஹ் எமக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை மொழிந்து அதை புரிந்து அதை தெரிந்து மீண்டும் மீண்டும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை கேட்பதற்கு அல்லாஹ் எமக்கு அருள் செய்தது அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அர்ப்பணிப்புகள் இல்லையா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போது இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை மொழிந்தார்களோ அவர்கள் பட்ட வேதனைகள் கொஞ்சமா? அவர்கள் அவர்களுக்கு மேல் ஒட்டக குடல்கள் போடப்பட்டது.